கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை கலாத்தியர் 2:20 பின்பகுதி. நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். Galatians 2:20. And the life which I now live in the flesh, I live by faith in the Son of God, who loved me and gave himself for me என்று வாசிக்கிறோம். பவுல் கூறுகிறார், சிலுவையிலே அறையப்பட்ட நான், அதாவது என்னுடைய பாவ சரீரம், இப்பொழுது நான் அறையப்பட்ட போதும் மாம்சத்திலே பிழைத்திருக்கிறேன். அப்படி பிழைத்திருக்கிறது எனக்காக என்னிடத்தில் அன்பு கூர்ந்து தம்மையே சிலுவையில் ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்கின்ற விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பொழுது அவர் எனக்குள்ளே விசுவாசத்தை கொடுத்து என்னை அவருடைய பிள்ளையாக மாற்றினார். நான் அவரோடு கூட என்னுடைய சரீரம், பாவ சரீரம், பழைய மனுஷன் சிலுவையிலே அறையப்பட்ட பிறகு அவர் எனக்குள் துவக்கின அந்த விசுவாசம் என் வாழ்விலே ஒரு மாற்றத்தை கொடுத்ததினால் நான் மாம்சத்திலே பிழைத்திருக்கிறது அவர் எனக்காக மரித்தார் என்கின்ற அந்த விசுவாசத்திலே நான் பிழைத்திருக்கிறேன் என்கிறதை பவுல் சொல்லுகிறதை நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த காலங்களில் அதிகமாக சிந்திக்க வேண்டிய ஒன்று, நம்முடைய பாவ சரீரம் சிலுவையில் இயேசு கிறிஸ்துவோடு கூட அறையப்பட்டது என்கின்ற அந்த விசுவாசத்தோடு மாம்சத்திலே நாம் பிழைத்திருக்கிறது அவருடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலே பிழைத்திருக்கிறோம் என்கிறதை உணர்ந்து தேவனுக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.